ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel FirstChoice kavikannan. இந்த வீடியோவில் ஆடி மாதம் முதல் நாள் நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணேன்றதை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே பூஜை பண்ணிவிட்டு உடனே அப்லோட் பண்ணதுக்கு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலமாக யாராவது பார்த்து பூஜையை பண்ணிப்பீங்கன்றதுக்காக தான் உடனே அப்லோட் பண்ணேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதம் ஆனாலே முதல்ல தேவையானது பார்த்திங்கன்னா வேப்ப இலை, மாங்காய் இலை தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நேற்று மாமா ஊர்லேருந்து வந்திருந்தார். அவங்கக்கிட்ட தான் கேட்டிருந்தேன். ஊர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து கொடுத்துருந்தாரு. அதனால வாசப்படியில், பூஜை ரூம் வாசப்படியில் அம்மனுக்கு எல்லாமே வேப்பிலை வச்சு தான் அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பூஜை 7:30 மணி மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை 6, 7:30 யமகண்டம்ன்றதுனால அதுக்கப்புறமா தான் ஆரம்பித்தேன். மோஹித்தும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவாங்க, அதனால நம்ம பொறுமையாக பண்ணிக்கலான்றதுக்காக 7:30 மணி மேலே தான் பூஜையை ஆரம்பித்தேன். எப்போவுமே பூஜைன்னு ஸ்டார்ட் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு வெளியில இருந்து தான் ஆரம்பிப்பேன். அதே மாதிரி சாயங்காலம் விளக்கேற்றும் போதும் சரி, வெளியில இருந்து தான் விளக்கேற்றின்னு உள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. அதனால ஃபஸ்ட்டாக எப்போவுமே துளசி செடிக்கிட்ட தான் விளக்கேற்றிட்டு பூஜை பண்ணிப்பேன். நேற்றே துளசி செடிக்கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டு கோலம் போட்டு தீபம் ஏற்றி ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டி பூஜையை பண்ணேன். துளசி செடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணர் சிலை வச்சிருக்கிறது பார்க்க அவ்வளோ அழகாக தெரியும். யார் வந்தாலும் கேட்பாங்க அழகாக இருக்குது துளசி செடின்ட்டு. நானும் துளசி மாடம் மாற்றலான்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஆனால் அது ஏதோ இன்னும் அமையவே இல்லை, இப்படியே போயின்னு இருக்குது. பார்க்கலாம், ஃப்யூச்சருக்கு எதனா மாற்றினேன்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். துளசி செடிக்கிட்ட பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நிலவாசலில் தான் பூஜை பண்ணின்னு இருக்கேன். ஆடி மாதம் ஆனால அம்மனுக்கு உகந்த நாள் இல்லையா? இந்த மாதம் ஃபுல்லாகவே அம்மனோட மாதம்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைக்கி அம்மனை வர வைக்கிற மாதிரி வாசப்படியில் பார்த்திங்கன்னா அம்மனோட பாதத்தை போட்டு அவருக்கு பிடிச்ச, அம்மனுக்கு பிடிச்ச தாமரை பூ கோலமும் போட்டு அதுக்கப்புறமா வேப்பிலை வச்சு பூ போட்டு எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி மஞ்சள் குங்குமம் தடவி இப்படி தான் வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றிக்கினேன். வாசப்படியில் எப்போவுமே இந்த மாதிரி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் நம்ம குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வேண்டிட்டு குலதெய்வத்தை வர வைக்கிற மாதிரி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அம்மனுக்கும் சேர்த்து நாம் தூபதீப ஆரத்தி காட்டி பூஜை பண்ணிக்கினேன். வாசப்படியில் இந்த மாதிரி ரைட் சைடில் புள்ளியார் ஃபோட்டோ ஒன்று வச்சுருக்கேன். அங்கேயும் மஞ்சள் குங்குமம் பூ எல்லாம் போட்டு நிலவாசலுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா மா இலை, வேப்ப இலை, பூ எல்லாம் போட்டு இப்படி அலங்காரம் பண்ணிக்கினேன். இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஊதுபத்தி காட்டி இன்றைக்கி நிலவாசல் பூஜை வந்து திருப்தியாக முடித்தேன். ஆடி மாதம் முதல் நாள் எப்போவுமே நிலவாசல் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெளியில இருந்து தான் பூஜை பண்ணின்னு உள்ளே வருவேன். அதுக்கு தகுந்த மாதிரி வெளியில் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறமா உள்ளே வந்து சாமி ஃபோட்டோக்கு எல்லாமே பூ போட்டு ரெடி பண்ணிக்கினேன். நேற்றே பூஜை சாமான் எல்லாமே தொலைக்கி திரியெல்லாம் போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதனால நேராக பூ போட்டு இப்போது அம்மனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கலான்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கினேன்.
சாமி ஃபோட்டோக்கு பூ எல்லாம் போட்டு இப்போ குலதெய்வ சொம்பை தான் வந்து ரெடி பண்ணின்னு இருக்கேன். எப்போவுமே குலதெய்வ சொம்பை பார்த்திங்கன்னா நம்ம தரையில் வைக்கக்கூடாது. அதனால கீழே ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கு மேலே தான் வந்து சொம்பை வச்சுக்கிறேன். இப்போது இதில் பார்த்திங்கன்னா பாதி தண்ணி பாதி பன்னீர் சேர்த்துருக்கேன். ஒரு சொம்பில் இந்த மாதிரி ஒரு சொம்பில் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறமா குங்குமம். எங்கள் வீட்டு குலதெய்வம் வந்து முனீஸ்வரர்ன்றதுனால விபூதி சேர்த்துக்கிறேன். அதே உங்கள் வீட்டு குலதெய்வம் அம்மனாக இருந்தால் விபூதி சேர்க்க வேணாம், வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்துக்கிறேன். அம்மனாக இருந்தால் வேப்பிலையை சேர்த்து வைக்கலாம். நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி முனீஸ்வரர்ன்றதுனால நான் வேப்பிலை எதுவும் சேர்க்காம வெறும் பூ போட்டு கலசத்தை வந்து ரெடி பண்ணிக்கினேன். இந்த கலசத்தை பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம மாற்றிக்கணும். இன்றைக்கி ஆடி மாதத்தோட முதல் நாள்ன்றதுனால ஃபஸ்ட்டு குலதெய்வம் பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால் குலதெய்வத்தை மனசில் நினச்சி கலசத்தை அமைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் பிள்ளையார் அபிஷேகம் எல்லாம் பண்ணி பூஜையை ஆரம்பிக்க போகிறேன். பச்சை கற்பூரம் ஜவ்வாது எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பூ போட்டு நான் வந்து கலசத்தை ரெடி பண்ணிட்டேன். அதே நான் சொன்ன மாதிரி அம்மனாக இருந்தால் வேப்பிலையும் சேர்த்து நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால சாய்பாபாக்கும் அதுக்கப்புறமா எப்போ பூஜை ஆரம்பித்தாலும் குலதெய்வம் புள்ளியார் பூஜையை கண்டிப்பாக பண்ணுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இன்றைக்கி ஆடி மாதத்தோட முதல் நாள்ன்றதுனால புள்ளியாரும் எடுத்து வச்சுருக்கேன். புள்ளியார் அபிஷேகம், அதுக்கப்புறமா ராகவேந்திர சிலை, வாராகி அம்மன், அதுக்கப்புறமா லக்ஷ்மி தேவியோட சிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சாமிக்கு எல்லாமே பால், அதுக்கப்புறமா சந்தனம், விபூதி, மஞ்சள், குங்குமம் இந்த அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே சொல்கிற மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு சாமி எல்லாமே கழுவிட்டு. இன்னொரு டவுட் கேட்குறீங்க, இப்போ நம்ம நாளைக்கு அபிஷேகம் பண்ணுறோன்னா இன்றைக்கி சாமி சிலையை வந்து கழுவணுமான்னு கேட்குறீங்க. ஆமாம், எப்போவுமே வந்து நம்ம பூஜை சாமான் தொலைக்கிறோன்னா சாமி சிலை எல்லாமே கழுவி நான் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுடுவேன். அபிஷேகம் பண்ணும்போது எடுத்து வச்சுட்டு இப்போது தண்ணி விட்டு நம்ம அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா, கடைசியில் மறுபடியும் தண்ணி விட்டு க்ளீனாக கழுவிட்டு ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வச்சுக்கலாம். எப்போவுமே அப்படி தான் பண்ணணும். சாமி சிலையை நம்ம நாளைக்கு அபிஷேகம் பண்ணுறோம் இல்லைன்ட்டு தொலைக்காமல் வைக்கக்கூடாது. நம்ம பூஜை சாமான் தொலைக்கும் போதே சாமி சிலையும் தொலைக்கிக்கலாம். வீட்டில் பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் இன்றைக்கி உங்களால் முடிஞ்சால் கோயிலில் அபிஷேகத்துக்கு பால் வாங்கின்னு போய் கொடுக்குறதுமே ரொம்ப நல்லது. இங்கே எனக்கு கிட்ட கோயிலுங்களே இல்லை, அதனால என்னால் பால் கொடுக்க முடியல. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது கிட்ட இருக்கிற கோயிலில் பால் எடுத்துன்னு போய் கொடுங்க. இன்றைக்கி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. நான் வந்து ஃபஸ்ட்டு பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குங்குமம், மஞ்சள், சந்தனம், அதுக்கப்புறமா விபூதி இத்தனையும் வச்சு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு.
அபிஷேகம் பண்ண சாமிக்கு எல்லாமே சந்தனம் குங்குமம் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மனையில் வச்சு பூ போட்டு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டேன். அபிஷேகம் பண்ண அம்மனுக்குமே ஒரு தட்டில் அம்மனை வச்சு அதுக்கப்புறமா பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கினேன். ஆடி மாதம் ஆனாலே அம்மனை வர வைக்கிறது இல்லையா, அதுக்காக தானே இவ்வளோ பூஜையும் பண்ணோம். அம்மனை வர வச்சுட்டு வெறும் கையோட விட்டால் எப்படி, அதனால அம்மனை வர வச்சுட்டு அம்மனுக்கு தாம்பூலம் கொடுக்குற மாதிரி ஒரு தட்டில் தாம்பூலத்தை தான் ரெடி பண்ணிக்கினேன். அதுக்கு ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சேன். இன்றைக்கி மாம்பழம் தான் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறமா மாங்கல்யம் கயிறு, மஞ்சள் கொம்பு, அதுக்கப்புறம் வளையல், பூவு, ப்ளவுஸ் பீஸு, அதுக்கப்புறமா மாம்பழம், எலுமிச்சை பழம், பூவு, இது எல்லாமே வச்சு தாம்பூலம் ரெடி பண்ணிக்கினேன். நாம் வீட்டுக்கு சுமங்கலி வந்தால் எப்படி தாம்பூலம் கொடுப்போமோ அதே மாதிரி தான் அம்மனுக்குமே தாம்பூலம் கொடுக்கணும். இது எல்லாத்தையும் தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியத்துக்கு பழம் எல்லாமே வச்சுட்டு இன்றைக்கி தூப தீப ஆரத்தி காட்டினேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி அம்மனுக்கு வந்து நான் பூஜை பண்ணியிருக்கேன். அம்மனும் திருப்தியாக நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் தெரிஞ்சிச்சு. நீங்களும் சாயங்காலமாக கூட இந்த பூஜையை பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி மஞ்சளும் உப்பும் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து இன்றைக்குள்ளே வாங்கி பூஜை ரூமில் வச்சு நாளைக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம நார்மல் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சளை வந்து நம்ம பூஜை ரூமில் இருக்கிற டப்பாலேயே கொட்டி வச்சுக்கலாம். உப்பை வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரெண்டுமே வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி தான் தாம்பூலத்தை ரெடி பண்ணிக்கினேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி பார்த்திங்கன்னா வேப்பலையும் வச்சுக்கினேன். அம்மனுக்கு ரொம்ப பிடிச்சது வேப்பலையும் இல்லையா, அதனால தட்டில் வேப்பிலையும் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றலான்ட்டு அதுவுமே ரெடி பண்ணிக்கினேன். எப்போவுமே வெள்ளி செவ்வானா பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் வீட்டில் பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுனால வீட்டில் ஹோமம் பண்ண அந்த அளவுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அதுவுமே ரெடி பண்ணிக்கினேன். நான் வந்து வீட்டில் எப்போவுமே இந்த சாம்பிராணி தான் வந்து ஏற்றுவேன். இது வந்து ஊதுபத்தி மாதிரியும் நம்ம ஏற்றிக்கலாம். சாம்பிராணியும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிராண்ட் நம்ம நிறைய வாங்கி ட்ரை பண்ணுவோம் இல்லையா, ஆனால் எனக்கு ரீசெண்டாக ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா இந்த சந்தனான்ற பிராண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஆன்லைன் ஸ்டோரில் கூட அவைலபிளாக இருக்குது. நான் நிறைய யூஸ் பண்ணி பிடிச்சதை தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதோட இது பார்த்திங்கன்னா சாம்பிராணி ஸ்டிக்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி கப் சாம்பிராணி வருது இல்லையா, அந்த மாதிரி நார்மல் அந்த ஸ்டிக் சாம்பிராணிக்கு அவங்களே வந்து சிராமிக்கில் ஒரு கப் மாதிரி கொடுக்குறாங்க, அதை நிற்க வைக்கிற மாதிரி. அதே மாதிரி இந்த சாம்பிராணி கப் சாம்பிராணி கூட பார்த்திங்கன்னா இப்படி ஒரு சிராமிக் கப் கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி அக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவும் அழகாக இருக்குது. இந்த ஸ்டீலு பிளாஸ்டிக்ல எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, மெயினாக வந்து அந்த ஸ்டீல் பிளேட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் இது சிராமிக்கில் இருக்கிறதுனால பூஜை ரூமில் பார்க்கவும் அழகாக தெரியும். டைரெக்டாக வச்சா சிராமிக் இல்லை, கீழே வந்து கருப்பாக படியுன்றதுனால நான் வந்து இந்த பிளேட் போட்டு அதுக்கு மேலே இந்த கப்பு சாம்பிராணியை வச்சு ஏற்றிக்கிறேன். வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நிறைய சாம்பிராணி ஏற்றுங்க, அப்போ வந்து நல்ல ஒரு வைப் கிடைக்கும். அதே மாதிரி கோயிலில் இருக்கிற நறுமணம் அப்படியே நம்ம வீட்டில் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாமே ஏற்றுங்க. பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அகல் வச்சு அதுக்கு வந்து 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கினேன். கீழே ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த அகல் வச்சுட்டு அதுக்கப்புறமா பஞ்சகவ்ய விளக்குமே நான் ரெடி பண்ணிக்கினேன். எப்போவுமே இந்த விளக்கு ஏற்றும் போது நெய் ஊற்றி ஏற்றினா ரொம்ப நல்லது. அதனால நெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணிவிட்டு பூ போட்டு அலங்காரம் பண்ணிக்கினேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதை சுற்றி நல்லா விளக்கு எரிஞ்சிச்சேன்னா நல்லா வீட்டில் ஓமம் வளர்க்குற அளவுக்கு இது வந்து அவ்வளோ நல்லது. நம்ம வீட்டில் எப்படி கணபதி பூஜை எல்லாம் பண்ணுறோம், அப்போது ஐயர் வந்து ஓமம் வளர்ப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. அதனால அப்பப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்குமே வீட்டில் ஏற்றிப்பேன். விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நைவேத்தியத்துக்கு பழம் எல்லாமே வச்சுட்டு இப்போது ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே காட்டி பூஜையை பண்ணிக்கிறேன். கடைசியில் ஏக ஆரத்தி, அதுக்கப்புறமா கற்பூர ஆரத்தியும் காட்டி திருப்தியாக பூஜை முடிஞ்சிச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி இன்றைக்கி ஆடி மாதத்தோட முதல் நாள் நல்லபடியாக பூஜை பண்ணேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால பாபாக்குமே நைவேத்தியம் வச்சு பூஜை பண்ணிக்கினேன். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனி ஒரு ஒரு பூஜையாக வீட்டில் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி நான் என்னெல்லாம் பூஜை பண்ணுறேன்றதை அப்கமிங் வ்ளாக்ஸில் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Until then it's bye from Kavitha Kannan. Thank you.